Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, திருநீற்று புதனுக்கு அடுத்து வருகிற இந்த வியாழக்கிழமை, இந்த ஒரு அருமையான தினத்தில் தாயாம் திரு அவை புனித ஜோவிட்டா மற்றும் புனித ஃபாஸ்டினுஸ் என்பவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவர்கள் இருவருமே திருச்சபையினுடைய வரலாற்றில் இரண்டாவது நூற்றாண்டில் வாழ்ந்த சகோதரர்கள், மறைசாட்சிகள். இவர்கள் இருவருமே இயேசுவுக்காக, கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டார்கள் என்று இவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, கிறிஸ்தவர்களுக்கு பணி செய்து கொண்டிருந்த, இறை வார்த்தையை மிகுந்த ஒரு ஆற்றலோடு அறிவித்து கொண்டிருந்த இவர்களை அப்பொழுது இருந்த ரோமை அரசன் எட்ரியன் என்பவன் சிறையில் அடைத்து கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்லுகிறான், சூரிய கடவுளை வணங்க சொல்லுகிறான், அங்கே இருந்த ரோமையர்களுடைய சிலையை வணங்க சொல்லுகிறான். இவர்கள் இருவருமே உண்மையான கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாவரையும் நாங்கள் வணங்க மாட்டோம், வழிபட மாட்டோம் என்று சொல்லி, நாங்கள் சொல்லுவது உண்மையானால் இங்கே இருக்கிற இந்த ரோமையர்களுடைய சிலை எரிந்து கருகி விழும் என்று சொன்ன அடுத்த கணமே அங்கு இருந்த அந்த ரோமையர்களுடைய சிலை எரிந்து கருகி விழுந்ததாகவும், அதை கண்டு அச்சமுற்ற அரசன் இவர்களை சிறையில் அடைத்து பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கி கடைசியில் விலங்குகளுக்கு இவர்களை உணவிட முயற்சி செய்கிறான். ஆனால் இவர்களிடம் விடப்பட்ட அந்த சிங்கங்களோ இவர்களுக்கு முன் தாழ்பணிந்து வணங்கியதாகவும், அதை கண்டு மிகுந்த சினமுற்ற அரசன் இவர்கள் இருவருடைய தலையையும் வெட்டி இவர்களை மறைசாட்சியாக கொலை செய்தான் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு சகோதரர்கள் புனித ஜோவிட்டா மற்றும் புனித ஃபாஸ்டினுஸ், இவர்கள் இருவருமே கிறிஸ்துவின் மீது இருந்த அந்த விசுவாசத்திற்காக இன்னுயிரை துறக்கிற அளவுக்கு, துன்பங்களை தாங்குகிற அளவுக்கு இயேசுவை அன்பு செய்து இன்றைக்கு நமக்கு மறை சாட்சிகளாக ஒரு நல்ல பாடத்தை கற்றுத் தருகிறார்கள். இயேசுவிற்காக எத்துன்பங்களையும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகமானது தவக்காலத்தினுடைய முதல் செய்தியாக இந்த தவக்காலம் முழுவதும் எந்த ஒரு மனநிலையில் நம்ம இருக்க வேண்டும் என்பதை அழகாக முன்னிறுத்தி செய்தியை சொல்லுகின்றன. தன்னுடைய பாடுகளை பற்றி முன்னறிவிக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இந்த இறை அரசு என்பது அல்லது தன்னுடைய மாட்சிமை என்பது துன்பத்தில் தான் இருக்கிறது, துன்பத்தின் வாயிலாகத்தான் வெற்றியை நாம் பெறப்போகிறோம் என்பதை முன் அறிவிக்கும் வண்ணமாக இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், என்னை பின்பற்ற விரும்புகிற எவரும் தன்னலம் துறந்து தம்முடைய சிலுவைகளை சுமந்து கொண்டு என்னை பின் செல்லட்டும் அப்படி என்று சொல்லி, எனக்காக இந்த உலகத்தில் தன்னுடைய இன்னுயிரை கொடுப்பவர் அதை மிகுதியாக பெற்றுக்கொள்வார் அப்படி என்று சொல்லி, ஒருவர் இந்த உலகத்திற்காக தன்னுடைய ஆன்மாவை இழப்பார் எனில் அதனால் வரும் பயன் என்ன? இந்த உலகத்தில் நமக்கு மீட்பு கிடைக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக துன்பங்கள் இன்பங்கள் நிறைந்த இந்த வாழ்வில் துன்பங்களை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வதும் இன்பங்கள் வருகிற நேரத்தில் இறைவனுக்கு நன்றி கூறுவதும் தான் நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய மனப்பாங்கு என்பதையும் இறைவன் இன்றைக்கு சொல்லுகிறார். நேற்று நாம் கொண்டாடிய புனித கேத்ரின் ஆஃப் ரிச்சி என்று சொல்லுவார்கள். ரிச்சி நகரத்தினுடைய கேத்ரின் இறைவனுடைய துன்பங்களை தியானித்து மகிழ்ச்சி அடைந்து வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் அவர் நகைக்கப்பட்ட ஒரு காரணத்தினால், மற்றவர்களால் விமர்சிக்கப்பட்ட ஒரு காரணத்தினால் ஆண்டவருடைய துன்பங்களை தியானிப்பதை நிறுத்திய அடுத்த கணமே ஆண்டவர் அவருடைய ஐந்து காயங்கள் வழியாக அந்த புனித ரிச்சி நகரத்தினுடைய கேத்ரினுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தியதாக நேற்று நாம் பார்த்தோம். புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய வாழ்க்கையில் இறைவனிடத்தில் அவர் அன்பு கூர்ந்து இறைவா என்னோடு பேசும் பேசும் என்று கடைசி காலத்தில் எல்லோராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழல்ல இறைவனிடத்தில் என்னோடு பேசும் பேசும் என்று கதறி மயங்கிய அடுத்த கணமே இறைவன் வரலாற்றில் முதல் முதலாக ஐந்து காயங்கள் வழியாக புனித பிரான்சிஸ்கு அசிசியாரிடத்தில் கூட பேசினார் என்பதை நாம் அறிவோம். இந்த இரண்டு நிகழ்வுகளுமே நமக்கு சொல்லித் தருகிற பாடம், இந்த மண்ணுலகில் துன்பங்கள் வருகிற நேரத்தில் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அந்த துன்பங்கள் வாயிலாக இயேசு எப்படி நமக்கு வெற்றியையும் மீட்பையும் பெற்று தந்தாரோ, அந்த சிலுவையின் வாயிலாக நமக்கு எப்படி அவர் மீட்பின் காரணராக மாறினாரோ, நம்முடைய வாழ்க்கையில கூட துன்பங்கள் வருகிற நேரத்தில் துவண்டு போய்விடாமல் துன்பங்களை ஏற்று துன்பங்களை எதிர்கொள்ள துணிவை வேண்டி துன்பங்கள் வழியாய் இறை மாட்சியை பெற இன்றைக்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.